நேத்து இங்க இந்த அண்ணா பல்கலைக்கழகத்துல இங்க ஐஐடி இருக்குது, கவர்னர் ஆபீஸ் இருக்குது. இவ்வளவு இருக்கிற இடத்துல நேத்து இந்த கேம்பஸ்குள்ள ஒரு பொண்ணுக்கு இந்த மாதிரி நடந்திருக்குது. இதை தட்டி கேட்கிற அரசு ஒன்னும் செய்யாம வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இவ்வளவு முக்கியமான இடத்துலயே ஒரு பொண்ணுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியலன்னா எந்த இடத்துல பாதுகாப்பு கொடுக்க முடியும்? இந்த அரசால எந்த இடத்துல பாதுகாப்பு கொடுக்க முடியும்? கல்வி நிலையங்கள், பல்கலைக்கழகங்கள்ல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, மாணவிகளுக்கு பாதுகாப்பு இல்ல, பொது இடத்துல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல. எந்த நேரத்திலுமே மக்கள் ஒரு பதட்ட நிலையில இருக்கணுமா? இதை தட்டி கேட்க வருபவர்கள் மீது வழக்கு போடுகிறது இந்த அரசு. யாரும் போராட்டம் பண்ணிடக்கூடாதுன்னு இங்க இவ்வளவு போலீஸ் நிக்கிறாங்க. நேத்து இந்த இடத்துல இவ்வளவு ஹார்ட் ஆஃப் the சிட்டில இருக்கிற இடத்துல ஒரு பெண்ணுக்கு, ஒரு மாணவிக்கு உங்களால வந்து பாதுகாப்பு கொடுக்க முடியல. எப்பவுமே யாராவது ஒருத்தர் இறங்கி ரோட்ல போராடணும், அதுக்கப்புறம் தான் நாங்க செயல்படுவோன்ற ஒரு மனநிலையை இந்த அரசாங்கம் கைவிடணும். நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும், பாதிக்கப்பட்ட மாணவிக்கு
பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும், குண்டாந்தடியால் தாக்கிய போதும்,
குண்டான் தடியால் தாக்கிய போதும்,
குண்டுகள் நெஞ்சை பிளந்த போதும்,
குண்டுகள் நெஞ்சை பிளந்த போதும்,
ஐயோ என்று அலறாமல்,
ஐயோ என்று அலறாமல்,
அம்மா என்று கதறாமல்,
அம்மா என்று கதறாமல்,
வந்தே மாதரம் முழக்கமிட்டு,
வந்தே மாதரம் முழக்கமிட்டு
மாணவர் உரிமையை மீட்டுக் கொடுக்கும்,
மாணவர் உரிமையை மீட்டுக் கொடுப்போம், மாணவர் உரிமையை மீட்டுக் கொடுப்போம்.
மாணவர் உரிமையை மீட்டுக் கொடுக்கும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
மாணவிக்கு நீதி வேண்டும், பாதிக்கப்பட்ட மாணவிக்கு, நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
மாணவிக்கு நீதி வேண்டும், பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
dmk அரசு,
dmk அரசு,
கையாலாகாத அரசு, அண்ணா பல்கலைக்கழகத்தை,
கையாலாகாத அரசு,
அண்ணா
பல்கலைக்கழகத்தை
பாலியல் தொல்லை கொடுக்கின்ற,
பாலியல் தொல்லை கொடுக்கின்ற, இதை கூட பாதுகாக்க முடியாத திமுக அரசு,
இதை கூட பாதுகாக்க, முடியாத dmk அரசு, வேஸ்ட் அரசு, வேஸ்ட் அரசு,
வேஸ்ட் அரசு, வேஸ்ட் அரசு.
நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும், மாணவிக்கு நீதி வேண்டும்.
மாணவிக்கு நீதி வேண்டும்,
இங்க போராட்டம் பண்ண வந்த எங்களை, இங்க போராட்டம் பண்ண வந்த எங்களை தடுக்கிறதுக்கு எவ்வளவு பேர் இருக்கிறாங்க. கவர்னர் வருவாருன்னு சொல்றாங்க. இதே கவர்னர் ஆபீஸ் இங்க இருக்கும்போது, இதே கவர்னர் ஆபீஸ் இங்க இருக்கும்போது, இதே ஐஐடி இங்க இருக்கும்போது, இதே முக்கியமான ஒரு முக்கியமான சாலை இது. இந்த சாலையில ஹார்ட் ஆஃப் the சிட்டில இருக்கக்கூடிய அண்ணா பல்கலைக்கழகம் இங்க ஒரு மாணவிக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியலன்னா எங்க பாதுகாப்பு கொடுப்பீங்க? எல்லாத்துக்குமே ரோட்ல இறங்கி போராடணுமா மாணவர்களே? இந்த யூனிவர்சிட்டிக்கு ஒரு விசி போடணும் அப்படின்னாலும் போராடணும், மாணவர்களுக்கு பாதுகாப்பு வேண்டாலும் போராடணும், ஊழல் எதிர்த்து போராடணும், போதை பழக்கத்தை எதிர்த்து போராடுறோம். இன்னைக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நிலை, அதுக்கு எதிர்த்தும் போராடுறதுக்கு நாங்க ரோட்ல இறங்கி நிக்கிறோம்.
வெறும் ஏதாவது நடந்ததுக்கு அப்புறம் ஒரு தனிப்படை அமைச்சு குற்றவாளியை கண்டுபிடிக்கிறோம்னு ஒரு அறிக்கை, அதோட அவங்களோட வேலை முடிஞ்சு. குற்றத்தை தடுப்பதுதான் அரசாங்கத்தின் வேலை, குற்றத்தை நடக்க விடாமல் இருப்பது போலீசின் கடமை. ஆனால் ரெண்டுமே இங்க தவறி இருக்கிறாங்க. இதை எதிர்த்து அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத் இன்னைக்கு ரோட்ல இறங்கி நாங்க போராடிட்டு இருக்கோம். இன்னும் கூட இந்த நிலைமை மாறவில்லை என்றால், மீண்டும் இது போன்ற சம்பவங்கள் தொடர்ந்தால் மீண்டும் கோட்டை முற்றுகையிட மாணவர்கள் தமிழகம் முழுவதும் இருந்து திரண்டு வருவார்கள். இதனை மனதில் வைத்துக் கொள்ளுமாறு நான் இந்த அரசை கேட்டுக்கொள்கிறேன்.
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
ABVP போராட்டம்,
ABVP போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
ABVP போராட்டம்,
ABVP போராட்டம்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
பாதிக்கப்பட்ட மாணவிக்கு,
பாதிக்கப்பட்ட மாணவிக்கு,
பாதிக்கப்பட்ட மாணவிக்கு,
பாதிக்கப்பட்ட மாணவிக்கு
நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்.
ABVP.